இன்றைய ஸ்ரீ தாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, திருஷ்டி சம்பந்தமான பிரச்சனைகளும் அதே மாதிரி வந்து அடுத்தவர்களோட சில பேர் வந்து கூடயே இருப்பாங்க. கூடயே இருந்துட்டு நமக்கு கெட்டதே செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு அதை பற்றி கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காது, சரிங்களா? ஏன்னா நம்ம கூடயே இருக்கோமே, நம்ம அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கோமே அப்படிங்கிறது ஒரு இதே இல்லாத சில பேர் இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரையாக போய் நம்ம வாட்ச் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. இவங்க நம்ம கெட்டது செய்கிறானா, அவங்களுக்கு நம்ம கெட்டது செய்கிறானா, இது இப்படி நம்ம இருந்துகிட்டே இருந்தோம்னா ஒரு ஸ்டேஜில் நமக்கு எதை கண்டாலும் பயம்ங்கிற மாதிரி தன்மை வந்துடும். இதுக்கு தான் நம்ம சித்தர்களும் மா முனிவர்களும் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அவங்க வீட்டில் அந்தந்த காலங்களில் பார்த்திங்கன்னா மூலிகை செடி வச்சுட்டே இருப்பாங்க. அப்போ அந்த மூலிகை செடியை வச்சுன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உணவே மருந்துங்கிற தன்மையில் அப்பப்போ அந்த காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த சும்மா தேவையில்லாத அந்த முள் செடியும் அது இந்த இந்த செடி இந்த செடி வச்சா இந்த திசையில் இருக்கிறது மாறும், அந்த செடியை வச்சா இந்த திசையில் இருக்க மாறும், இதெல்லாம் சொல்லாமல் மூலிகைகளை வைக்கிறதும் துளசியை வைக்கிறதும் அதை வைக்கிறது இது வைக்கிறது செம்பருத்தி வைக்கிறது இந்த மாதிரி இருந்ததுனால அவங்கெல்லாம் நல்லா இருந்தாங்க. அந்த வகையில் ஒரு மூலிகை செடி, அதே மாதிரி மூலிகை தாந்திரிக ரீதியான விஷயங்களை அதையே உணவே மருந்தாக நீங்கள் சாப்பிடும் பொழுது அப்போ நீங்கள் அதோட தன்மை யா எது கொடுக்கும்னா பிரண்டை. அந்த பிரண்டை அப்படிங்கிறது பிரண்டை துவையல்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பிரண்டை செடியை, அதாவது இதை புதுசாக ஒரு வேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு என்ன செடி வைக்கிறீங்களோ இல்லையோ, இந்த திருஷ்டினாலையும் அடுத்தவங்களோட என்ன சொல்கிறதுனா வயித்தெரிச்சல்னாலையும், சில பேர்கிட்ட நீங்கள் போய் ஏதோ நீங்கள் காரே வாங்கியிருக்கீங்க, அட்லீஸ்ட் ஒரு பைக் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னால், நான் இன்றைக்கி பைக் வாங்கியிருக்கேங்கன்னு நீங்கள் ஆனந்தமாக சொல்லுவீங்க. அப்படியா அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுநாளே சில பேரோட கண் திருஷ்டினால் அது அத்தனையோ பேர் இந்த திருஷ்டியை பற்றி உணர்ந்தவங்க யாராவது பார்த்துருந்தீங்கன்னா தாராளமாக கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இந்த திருஷ்டிங்கிறது ரொம்ப மோசமானது. அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன சில சிம்டம்ஸ்லாம் வந்ததுன்னா, அதுக்காக தான் நம்ம மூதாதையர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, கல்லால் கூட அடி வாங்கிக்கோ, கண்ணடி வாங்காதன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த கண்ணடிங்கிறது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்குங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த பிரண்டையை எடுத்து வைக்கிறதும், இந்த பிரண்டையை நீங்கள் எடுத்துன்னு வரும்பொழுது இதுக்குன்னு சில மெத்தட் இருக்குது, அதெல்லாம் எளிமையாக நான் சொல்லித்தரேன், சரிங்களா? இதுவே ஒரு மூலிகையே. அப்போ அந்த எங்கேயாவது நீங்கள் அந்த பிரண்டையை போய் எடுத்துன்னு வரீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் அங்கேருந்து எடுக்கும்போது அதுக்கு அந்த ஜீவன் இருக்கக்கூடிய மண்ணோடு எடுக்கணும். அப்போ எடுக்கும் பொழுது இதில் சித்தர்கள் என்ன சூட்சம நிலை சொன்னாங்கன்னா, அந்த வேறு அருகாமல் எடுக்கணும்னு சொன்னதுக்கு காரணம் என்ன, அந்த உயிர் பிரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் மனசார எடுக்கும் பொழுது அந்த அதுக்கு வந்து உத்தரவு கேட்டுக்கணும், மூலிகைகளுக்கு உத்தரவு கேட்டுக்கணும். அப்போ நான் வந்து இதை நான் வந்து நீ நல்லபடியாக இங்கே வந்து வரணும் அப்படின்னு சொல்லி நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த தாவரங்களுக்கும் சரி ஒரு வகையான உயிர் உண்டு அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுமா, அதை மெதுவாக எடுத்துன்னு வரும்பொழுது மனசார சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சொல்லிக்கிறதும், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம்னு சொல்லிக்கிறதும். எதுக்காக இந்த வார்த்தையை சொல்லுதுன்னா, இந்த மூலிகைகளுக்கெல்லாம் வந்து சித்தர்கள் சாபம் கொடுத்தாங்க. என்ன சாபம் கொடுத்தாங்கன்னா, அந்த மூலிகைகளோட தன்மை, இந்த மூலிகை தாந்திரிகம்ங்கிறது மிகப்பெரிய சப்ஜெக்ட். அப்போ அந்த மூலிகைகளுக்கு வந்து மிகப்பெரிய தன்மைகள் இருக்கும்போது இந்த சித்தர்களை வந்து இந்த மூலிகைகள் வந்து கட்டுப்படுத்தும் பொழுது சாபம் கொடுத்துட்டாங்க. இது வந்து சாப நிவர்த்தின்னு சொல்லி எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது. பட் எளியவர்களுக்கும் புரியிற மாதிரி இந்த சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு சொல்லும் பொழுது என்னம்னா, சிவனும் சக்தியும் சேர்ந்தே என்னை காப்பார்கள், சிவனும் சக்தியும் சேர்ந்தே என்னை ஜெயிக்க வைப்பார்கள்னு சொல்லி சரணாகதி மந்திரம். இதை நீங்கள் மனசார சொல்லிக்கிறதும், ஓம் சிவ சிவ ஓம்னு சொல்லும் பொழுது ஓம்காரமே உங்களுக்கு வசியமாகும். ஓம்காரம்னா பிரணவமே உங்களுக்கு வசியமாகும். வசியம் என்பது அன்பு. அப்போ இது ரெண்டு மந்திரத்தையும் மனசார சொல்லிவிட்டு அதை அந்த உயிரோடு எடுத்துன்னு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மண் இருந்ததுன்னா அதை நல்லா புதைச்சி அதில் வச்சிடலாம். இப்போ நீங்கள் அடுத்து கேட்கலாம், நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேங்க, என்னங்க பண்ணுறது? நல்ல பெரிய தொட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கெல்லாம் தொட்டி இது மாடி தொட்டி இதெல்லாம் இருக்குது. அதிலெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சு கூட இந்த பிரண்டையை வளங்க. இதை நீங்கள் எடுக்கும் பொழுது துவையல் எடுத்து சாப்பிட்றதும், உங்களுடைய உணவில் அதை கரைச்சி நீங்கள் பண்ணுறதும், அதே மாதிரி இந்த பிரண்டையை எடுத்து தாராளமாக வெளியில் நீங்கள் தொங்க விடுறதும், இந்த மாதிரி விஷயங்கள். நீங்கள் இதில் ஏன் நான் அந்த உணவில் சேருங்க உணவில் சேருங்கன்னு சொல்கிறேன்னா, எந்த மூலிகைக்கு வெளியில் இருக்கக்கூடிய தன்மையை காக்கக்கூடிய வல்லமை இருக்கிறதோ அதே மூலிகையை நீங்கள் உட்கொண்டீங்கன்னா இந்த சக்கரங்களை சரி செய்யக்கூடிய தன்மைகளும் அவர்களுக்கு உண்டு. இதுக்கு காரணம் என்ன? உடம்பே சக்கரத்தால் ஆனது. இதை தான் நம்ம இன்றைக்கி சோக்கால் நம்ம கிளான்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த கிளாண்ட் அந்த கிளாண்ட் அந்த கிளாண்ட்னு சொல்கிறோம். அப்போ இது என்ன ஆகும்? உணவுல நீங்கள் சேர்க்கும் பொழுது உங்கள் மணிப்பூரக சக்கரமான உங்களுக்கு அந்த மணிப்பூரக சக்கரத்தில் போய் அந்த கிளான்ஸ் லைக் டைஜஸ்ட் டைஜஸ்டிவ் கிளான்ஸில் போயிட்டு அதுதானே கம்பஷன் சேம்பர். கம்பஷன் சேம்பர்னால் அதுதானே உங்களுக்கு எரியக்கூடிய தன்மை உள்ளது தானே வயிறு. அப்போ அதில் போகும்பொழுது என்ன ஆகும்னா, இதில் இருக்கக்கூடிய டாக்ஸிக் எதாக இருந்தால், டாக்ஸிக்னா ஒரு வகையான தீய விஷயங்கள் இருந்ததுன்னா மல ஜலத்துக்கு வழியாக வெளியே வந்துடும். அதாவது டாய்லெட் வழியாவோ இல்லை பாத்ரூம் வழியாவோ இது வெளியே வந்துடும். சில பேருக்கு ரொம்ப உச்சகட்டமாக பிரச்சனைகள் இருந்ததுன்னா சில பேருக்கு வாந்தி கூட வரும், சரிங்களா? இது ஆனால் அதை நீங்கள் சாப்பிடணும். சில பேர் இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிரண்டை பண்ணும்போது அதுக்கு ரொம்ப கார்னிஷிங் பண்ணுவாங்க. கார்னிஷிங்னா நிறைய டேஸ்ட் இதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அதில் என்ன சொல்லப்படுதுன்னா, அதை உண்மையாகவே களிம்பு மாதிரி எடுத்து அப்படியே சாப்பிட்றணும். அதில் உப்பு கிப்புலாம் போடாமல் அதை நீங்கள் நல்லா உருட்டிட்டு அந்த துவையில் இருந்ததுன்னா வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும் அன்பர்களே. அப்போ இதை நீங்கள் பக்தி ரீதியாக நீங்கள் பண்ணும் பொழுது, இதில் நீங்கள் ஒருவேளை ரொம்ப ரொம்ப வீட்டில் பெரிய பாதிப்புகள் இருக்குன்னு நீங்கள் உணர்றீங்க, வீட்டிலேயே சில விஷயங்கள் இருக்குன்னு உணர்றீங்கன்னா, எங்கே எங்கே உங்கள் வீட்டில் ஓப்பனிங் இருக்கோ, சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணு வாசல் இருக்கும், சில பேர் வீட்டில் நாலு வாசல் இருக்கும், சில பேர் வீட்டில் ரெண்டு வாசல் இருக்கும். அது எந்த எந்த வாசல்களில் ஓப்பனிங் இருக்கோ அந்த இடத்துலையும் சின்னதாக எடுத்து இந்த பிரண்டையை கட்டிட்டு இந்த பிரண்டையோட தன்மையை வந்து அட்லீஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு ஒன்ஸு இதை நீங்கள் கட்டக்கூடிய தன்மைகள் இருந்ததுன்னா அது காய்ந்த உடனே அதை தூக்கி போட்டுருங்க. தூக்கி போடும் பொழுது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க அன்பர்களே. இந்த ப இந்த விஷயங்களை செய்கிறதுக்கு முன்னாடி எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இந்த பூஜைகளை தொடங்குங்க. அப்போ நீங்கள் விநாயகரோட இது எல்லாமே பக்தி ரீதியாக எதுக்காக நான் இதை செய்யுங்கன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த விஷயங்கள் செய்யும் பொழுது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தவறுகள் இருந்தால் கூட பக்தியோடு போகும்பொழுது அந்த இறைவனோட துணையோடு செய்யும் பொழுது நம்ம ஜெயிச்சிருவோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு விநாயகரை மனசுக்கார நினச்சிக்கிறதும், அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிறதும், அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தில் உள்ள இஷ்ட தெய்வங்களை மனசார நினச்சிண்டு இந்த இதை பண்ணுங்கள். இதை நீங்கள் தொடர்ந்து ரொம்ப பாதிப்பில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு மூணு நாலு நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. இல்லைங்க எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த பாதிப்புமே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் வருமுன் காப்பது போல் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ஒரு நாளாவது இந்த பிரண்டை துவையலை சாப்பிட்டுண்டே வர வரவே இந்த தேவையில்லாத திருஷ்டினாலேயோ தேவையில்லாத விஷயங்கள்னாலேயோ உங்கள் பாடி வந்து பாதிக்காது. இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தர் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டாலோ, இந்த ஏவல் பில்லின்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிஸ்னால பாதிக்கப்பட்டாலோ முதல்ல அது எங்கே அடிக்கும்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய உடல்நிலையை பாதிக்க வைக்கும், நம்மளுடைய மனநிலையை பாதிக்க வைக்கும். அதுக்கப்புறமா தான் ஒவ்வொரு பாதிப்புகள் ஜாஸ்தியாகும். அப்போ இதை நம்ம வந்து ஆரோக்கியத்தோடு நம்ம இதெல்லாம் பண்ணிக்கும் பொழுது இது ஒரு ப்ரிவென்டிவ் மெஷராகவும் உங்களை ஒரு பாதுகாப்பு கவசமாகவும் காப்பாற்றி நிற்கிது. ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு எளிமையான தாந்திரிக மூலிகைங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.